ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய வந்து பறவைகளுக்கு வந்து நம்ம சிறுதானியங்களும் ஃப்ரூட்ஸும் வந்து மாடி ஃபுல்லாக வச்சுருக்கோம். அங்கங்கே வச்சிட்டு இருக்கேன் நான். இந்த மாதிரி நீங்களும் இந்த வெயில் காலத்தில் பறவைகளுக்கு வந்து நிறைய பறவைகளை வந்து இந்த வெயில் காலத்தில் காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கம் எத்தனை பேருக்கு இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இந்த வெயில் காலம் அதிகமாக இருக்குது, அதனால் பறவைகளுக்கும் ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நிறைய மாடிகள் எல்லாம் செடிக்கிட்ட அதெல்லாம் தண்ணி வைக்கணும், இந்த மாதிரி சிறுதானியங்களை வைக்கணும் அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லி கொடுத்து அவங்களையும் இதில் வந்து இணைச்சி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள். இன்னும் நிறைய வெயில் காலம் வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளையும் சேஃபாக பார்த்துக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிற ஜீவராசிகளும் பார்த்துக்கணும் அப்படின்றத நம்ம சேனல் சார்பில் கேட்டுக்கிறேன். Okay, thank you.